எல்லாரும் பேசிட்டீங்கன்னா என்கிட்ட ஒன்றுமே இருக்காது பேசுறதுக்கு அப்புறம். வணக்கம். முப்பத்தஞ்சு வருஷத்துக்கு அப்புறம் உங்கள் எல்லாரையும் பார்க்கறதுக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. Thank you very much. First thanks எனக்கு வெற்றிமாறன் சாருக்கு சொல்லணும், என்னை ஓகே பண்ணுறதுக்கு. அப்புறம் வர்ஷா, அவங்க கதை சொல்கிற விதமே separate. Thank you Vetrimaaran sir for giving such a beautiful student as a director for us. That is one thing I want to tell. You have mentored her tremendously. Uh, I, I have no words. So yes. And uh, அப்புறம் எங்கேருந்து ஆரம்பிக்கணும்னு தெரியல. செண்பகம் செண்பகமாக முப்பத்தஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி பண்ணிட்டேன். இப்போ சுந்தரி மிஸ் மாதிரி உங்கள் எதிர்க்கில் வரப்போகிறேன், அம்மாவும் சுந்தரி மிஸ். ஸோ அதே மாதிரி எனக்கு கொடுத்த அன்பு இந்த தமிழ் இண்டஸ்ட்ரியில் திருப்பியும் எனக்கு கிடைக்கும்னு ஃபுல்லாக நம்பிக்கை இருக்குது. ப்ளஸ் எனக்கு ஒரு ஃபர்ஸ்ட் டே சீன் ஷூட் பண்ணதுக்கப்புறம் அப்துல் சார் வந்து உட்காந்துட்டு பேசிகிட்டு இருந்தார் என் கூட. அம்மா ரொம்ப நாள் கழிச்சு எங்களுக்கு ஒரு அம்மா கிடச்சிருக்காங்கன்னு சொல்லி, அது நான் மறக்கவே மாட்டேன். அப்படியே வெற்றிமாறன் சார் கூட சொன்னார். நான் சொன்னேன், சார் நான் தமிழில் வரலான்னு இருக்கேன், என்ன பண்ணணும் எப்படி பண்ணணும், ஏன்னா ரொம்ப மாறி போயிடுச்சு இப்போல்லாம் இண்டஸ்ட்ரின்னா. ஒன்றும் பண்ணாதீங்க, படம் ரிலீஸ் ஆக வரைக்கும் அப்படியே வெயிட் பண்ணுங்கன்னு சொன்னார். ஸோ thanks sir ரொம்ப அதுக்கு. And coming to Anjali, she is an amazing girl. Tamil பொண்ணு, அது மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் பண்ணிக்கிறீங்க எல்லாருமே. ஆனால் ஏன்னா ஆர்மி பேக்ரவுண்ட்னால அவங்களுக்கு தமிழ் பேச தெரியல அவ்வளவா. பட் டைம் கொடுத்துருங்க, கற்றுக்குவோம். அதுக்கப்புறம் பியூட்டிஃபுல் பர்ஃபார்மன்ஸ் அவங்களது. And yes, rest all girls and boys எல்லாம் என் ஏஜில் பாதி பாதிக்கு ரொம்ப சின்ன வயசு. ஸோ அமேசிங் பர்ஃபார்மன்ஸ் எல்லாரோடையும். And yes, crews amazing, totally different. நான் பார்த்துருக்கேன் இந்த இதில் லைட்டிங்லேருந்து ஷார்ட்ஸ்லேருந்து ரொம்ப வித்தியாசமாக பேக்ரவுண்ட் மியூசிக் அமித் சார் கொடுத்துருக்காரு. அண்ட் கம்மிங் டு கதைக்கு, அது கொஞ்சம் லாஸ்ட்டாக சொல்லலான்னு, ஜட்ஜ் பண்ணாதீங்க எந்த விதத்துலேயும். இது பேசிக்காக ஒரு வீட்டில் நடக்கிற கதை தான். எல்லாம் அம்மா அப்பா பையன் பொண்ணு எல்லாம் நடுவில் நடக்கிற கதை. ஸோ கொஞ்சம் டீசர் பார்த்து டெய்லர் பார்த்து டிசைட் பண்ணாதீங்க படத்தை. கொஞ்சம் பொறுமையாக, இன்னும் நாலு நாளும் அஞ்சு நாளும் இருக்குது, நாலு நாள் இருக்குது. ஸோ பார்த்து தியேட்டருக்கு போய் பார்த்து டிசைட் பண்ணுங்கள். நல்ல ரிவ்யூ பாருங்கள். ரொம்ப எமோஷ்னலாக படம், லவ் இருக்குது, நல்ல பாட்டுங்க, எமோஷ்னலு, அம்மா கிட்ட பொண்ணு இது, அப்புறம் பையனும் பொண்ணும் வித்தியாசம். ஒரே ஒரு இதுதான் சொல்லணும் நான் என்ன நினைக்கிறேன்னா, ஏன்னா நானும் ஒரு அம்மா, பேரண்ட்ஸ்க்கு கொஞ்சம் அஹ், பசங்களை புரிஞ்சிக்கங்க. அவங்க அந்த வயசு போகிற வயசு அது மாதிரி, அது கொஞ்சம் புரிஞ்சுக்கிட்டிங்கன்னா எந்த மிஸ் அண்டர்ஸ்டாண்டும் வராது. ஆஹ் அந்த ஒரு சாங் இருக்கு, அங்கிள் என்னை அப்படி பார்க்காதீங்கன்னு. அந்த லிரிக் அப்படியுமே நம்ம மாத்திரலாம். ஆஹ் அந்த அந்த யோசனையே வரக்கூடாது நம்மளுக்கு. அது சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை நம்மளுக்கு. இல்லை, நீங்களும் கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. ஸோ எஸ், உங்கள் ரிவ்யூக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கோம் நாங்கெல்லாம். ஃபிஃப்த் ஆஃப் செப்டம்பருக்கு பார்த்துட்டு thank you.